ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் கிரீவம் பாஸ்மகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே இசை எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்ன அதை தவிர இந்த வாரத்தில் எந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமோ அப்படின்றதையும் பார்ப்போம் முதலில் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷராசியில் குரு பகவானும் கன்னியில் வந்து கேது பகவானும் கும்பத்தில் மூன்று கிரகம் செவ்வாய் சனி மற்றும் சுக்கரன் மீனத்தில் மூன்று கிரகம் ராகு சூரியன் மற்றும் புதன் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உத்தர நட்சத்திரம் இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும்பொழுது இருக்கார் அதிலிருந்து மூல நட்சத்திரம் இந்த வாரம் முடியும் போது போகிறார் மூல நட்சத்திரம்ன்றது தனுசு ராசியும் உத்தர நட்சத்திரம்ன்றது கன்னியா ராசியும் இருக்குது நாலு ராசிக்கு போகிறார் அதாவது கன்னி துலாம் விருச்சிகம் தனுசு இந்த நான்கு ராசிக்கு போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் பௌர்ணமி இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதே பங்குனி உத்திர திருவிழா இது ஒரு பெரிய மிக ஏற்றமான விசேஷம் பௌர்ணமி திதி திதி வந்து கார்த்தால் வந்து சூரிய உதயத்தை வைத்து சொல்லக்கூடியதுனால் பௌர்ணமி திதி இன்றைக்கி மத்தியானம் வரலும் இருக்கும் அதற்கு பிறகு பிறகு வந்து பிரதம திதி கிருஷ்ணபக்ஷ பிரதம இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ஒம்பதாம் தேதி இன்றைக்கி சதுர்த்தி சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்பொழுது விநாயக பெருமானை வணங்கிட்டு வர்றதும் மினிமம் வந்து ஒரு ஒம்பது பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒம்போது தோப்புக்கரணம் போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் வந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகும் அதாவது சதுர்த்தியில் ரெண்டு வகை ஒன்று வர சதுர்த்தி மற்றொன்று வந்து அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தியில் உங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகணும்னு வேண்டிக்கணும் அதாவது உங்களுக்கு வந்து தடங்கள் ஏதாவது ஏற்படுறதா படிக்கக்கூடிய இடத்துல தடங்கள் அதை தவிர வந்து பண வரவுக்கு தடங்கள் உங்களுடைய கஷ்டங்கள் உடல்நிலை பாதிப்பு அதை தவிர பொருளாதார பாதிப்பு இதை தவிர வேலை இல்லாமை இதை இது எல்லாத்தையுமே வேண்டிக்கக்கூடிய விஷயம் வந்து தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தியில் விநாயகபுரமான போய் சேவிச்சுட்டு ஒம்போதரம் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒம்போது தோப்புக்கரணம் பண்ணிவிட்டு பண்ணுறது மூலியமாக அந்த உங்களுக்கு உண்டான எந்த ஒரு தோஷமும் அல்லாமல் உங்களுக்கு உண்டான கஷ்டங்கள் நீங்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும் வளர்பிறையில் பார்த்த இல்லையானால் சதுர்த்தி அப்படின்னு பேர் வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது வரங்களை கொடுக்கக்கூடிய சதுர்த்தி அது அதாவது நீங்கள் வந்து என்னென்னலாம் வேணும்னு கேட்கணும் அதாவது எனக்கு வந்து திருமணத்திற்கு நல்ல இதுவை குழு ஏற்றமான புத்தியோகத்தை குழு அந்த மாதிரியான விஷயங்களை கேட்கணும் கஷ்டங்கள் நீக்கக்கூடியது சங்கட ஹர சதுர்த்தி வர சதுர்த்தி வந்து வளர்விலையில் வர்றது இப்போ வர்றது வந்து சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி சரி அதற்கு பிறகு பார்த்த ஞாயிற்றுக்கிழமை அதாவது முப்பத்தி ஒன்றாந்தேதி தேதி அன்னைக்கு சஷ்டி தேதி சஷ்டி அப்படின்னு சொல்லும் பொழுதே முருகப்பெருமானுக்கு ஒரு மிகப்பெரிய விசேஷமான நாள் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் நிச்சயமாக வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படின்றது விசேஷம் அதனால் வந்து இந்த காலகட்டத்தில் அதாவது சஷ்டி திதி எல்லா சஷ்டி திதிகளிலும் விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் குழந்தை பிராப்தி வேணும்னு பார்க்குறவங்க அதை தவிர வந்து எதிரிகள் அற்ற நிலை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை தவிர வந்து கஷ்டங்கள் போகணும்னு நினைக்கிறவா வந்து சஷ்டி திதியை முக்கியமாக கொண்டாடணும் சஷ்டி சஷ்டி திதியில் விரதம் இருந்து சாயந்தரம் முருகப்பெருமானின் அபிஷேகம் அதெல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு தான் வந்து போஜனம் செய்யணும் அது அது மாதிரி வந்து சஷ்டி தீதியில் விரதம் இருப்பான் இந்த வாரத்தில் பார்த்தேனா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்போது கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திரபகவான் மறையும் பொழுது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் ஏன் சந்திராஷ்டமம் இவ்வளோ முக்கியத்துவம் பெறுறது அப்படின்னா சந்திரபகவான் மதிக்காரகன் அவன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் வந்து புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வடிவானில் பிரயாணம் வேண்டாம் தேவையற்ற யாருக்கு வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க சரி இந்த வாரத்தில் பார்த்த மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணிவிட்டு உங்க ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயிண்ட்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய த தாய் தகப்பனார் பெயரை வந்து என்னுடைய வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை கணித்து சந்தி இருக்கான்றதை பார்க்கணும் முதல்ல வந்து நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர லக்ன சந்தி ஏதாவது சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து உங்களுடைய நட்சத்திரம் என்ன உங்களுடைய ராசி என்ன உங்களுடைய லக்னம் என்ன அப்படின்றத ஒழுங்காக குறித்து அதற்கு பிறகு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்ம எப்படி இருக்குன்றதை பார்த்து இன்றைய கோலச்சார பிரகாரம் வந்து உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அதற்கென்ன எளிய பரிகாரங்கள் செய்ய முடியும் அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி நாலு வரலும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் மித்துளம் மிருகசீர்ஷம் திருவாதரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புதபகவான் ராசிக்கு பத்தாம் இடத்தில் நீச்சம் பெற்றிருக்கார் இருந்தாலும் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும் ஏன்னா பத்தாம் இடத்தில் சூரிய பகவான் திக்பலம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் இடத்துல நீச்சம் பெற்றிருக்கிறதுனால சில சில மன கிளேசங்கள் வரும் ஏதாவது தவறான முடிவுகள் எடுத்துருவோமோ ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதான்ற ஒரு மனசுக்குள்ள ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும் ஏன்னா இப்போ தான் வந்து உங்களுக்கு அஷ்டமத்து சனியும் முடிஞ்சிருக்கு அதனால் வந்து ஃபெயிலியர்ன்றது உடம்பில் வந்து ரொம்ப பயம் இருந்துகிட்டே இருக்கும் அதனால் இப்போ வந்து மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்துட்டுருக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் வந்து நீச்சம் பெற்று போயிருக்கிறதுனால அதுவும் ராகுவோட சம்பந்தம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மன கிளேசங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானை பொறுத்தவரையிலும் உங்களுடைய ராசிக்கு சற்று பிரச்சனைகளை கொடுப்பார் அதாவது என்னென்னா சுகங்களை கொடுப்பார் அலைச்சலை கொஞ்சம் அதிகமாக கொடுப்பார் வே வேலையில் கொஞ்சம் அதிகமான அலைச்சல் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது கவலைப்பட தேவையில்லை உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை வந்து அதாவது சூரியனுடைய இடத்தை வந்து குரு பகவானும் பார்க்குறார் சிம்மத்தை சுக்கர பகவானும் பார்க்கறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய முயற்சிகள் மூலியமாக நீங்கள் ஒரு பெரிய இலக்கை அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் வருது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா பத்தாம் இடத்துல வந்து சூரியன் புதன் மற்றும் ராகு பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் புதுசாக உங்களுடைய முயற்சியில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் சூரியன் திக்பலம் பெற்று நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி செவ்வாய் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது சுக்ரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடும் ராசிக்கு அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அஞ்சு பன்னெண்டுக்கு அதிபதி உங்களுடைய யோகர்னு சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறதுனால பாகியங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்திலிருந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் கவலைப்படவே தேவையில்லை இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக அபரிமிதமான லாபம் வரக்கூடிய வாய்ப்புக்குள்ள உண்டு சப்தமாதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கிற வாழ்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் எதிர்பாலனத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இலையானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸும் சரி அது தவிர நண்பர்கள் மூலியமாக உற்றால உறவினர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய தாயின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வாரத்தில் அதாவது இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் ராசிக்கு சந்திர பகவான் வந்து நான்காம் இடத்துல இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறார் அவர் வந்து இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்க கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இடையானால் பௌர்ணமி யோகம் வருது கேதுவோடு சந்திர பகவான் சம்பந்தப்பட்டு இருக்க கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரத்தில் இதன் மூலியமாக தாயின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது படிக்கக்கூடிய மாணவர்கள் நிச்சயமாக ஒரு தடவைக்கு பலமுறை படிக்கிறது ரொம்ப ரொம்பவும் நல்லது ஏன்னா கேது நாலாம் இடத்துல இருக்கிறதுனால மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தவறான விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை மூணு மணிலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அஞ்சாம் இடத்துல குரு சந்திர யோகம் அமையக்கூடிய காலகட்டம் கஜகேஸ்ரி யோகம் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால உங்களுக்கு எது எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தால் அதில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான சுப காரியங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக சுபக சுப சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அதற்கு ஒரு அச்சாரமாக இந்த வாரம் அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் ஆறாம் இடத்துல வந்து இருபத்தி இருபத்தி ஏழாம் தேதி அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலையிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்க இந்த ஆறாம் இடத்தில் இருக்கும் பொழுது பார்த்த இல்லையானால் சனி பகவானின் பார்வை விழுருது அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா உங்களுடைய வேலையில் வந்து நீங்கள் புதுசாக வேலைக்குன்னு பார்த்துட்டு ஏன்னால் அதில் சிறு சிறு தடங்கள் வந்து அதற்கு பிறகு வந்து உங்களுக்கு ஒரு மாற்றத்தை மாற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த மெதுன ராசிக்காரர்கள் அதுவும் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவா அதை தவிர வந்து இந்த சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டு சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமிங்கில் வாழ்க்கெல்லாம் வந்து நல்ல யோகமான வாரமாக இந்த வாரம் அமையுது அதை தவிர வந்து இந்த இது சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஆர்ட் டைரக்டர்ஸ் அதை தவிர க கலை எழுத்தாளர்கள் டைரக்ஷன் துறையில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உண்டு இந்த வாரத்தில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து எக்ஸாம் நடக்கிறதுனால செட்டி புண்ணியம் போய் ஹைகிரி வரை போய் சேவிச்சுட்டு அங்கே ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அதை தவிர வந்து செம்பருத்தி பூ வந்து கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் நிச்சயமாக அமையிறது லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்